ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஸ்ரீமடத்து வேலைக்காரன் தன் குழந்தைகளை தொடப்பக்கட்டை என்று சொல்லி திட்டுவது வழக்கம். அவன் மனைவியும் மடத்தை கூட்டி பெருக்கும் பணியில் இருந்ததால் அவனுடைய இரண்டு பெண் குழந்தைகளும் மடத்துக்குள் சுற்றி வந்து கொண்டிருக்கும். ஒரு நாள் பெரியவாள் வருவதை கவனிக்காமல் தன் மகளை தொடப்பக்கட்டை என்று கூப்பிட்டான் வேலைக்காரன். பெரியவாள் அவனை கூப்பிட்டு வரச் சொன்னார்கள். குழந்தைக்கு என்ன பேரு? லக்ஷ்மி. பின்னே தொடப்பக்கட்டைன்னு கூப்பிட்டியே, தெய்வத்தின் பெயரை இப்படி வைத்துவிட்டு இப்படியெல்லாம் கூப்பிடலாமா? துடைப்பம் என்பது பணக்கார வீட்டிலையும் இருக்கும், ஏழை வீட்டிலையும் இருக்கும். துடைப்பம் இல்லைன்னா வீடு பாழாகி போகும். இப்படி அலட்சியமா சொல்லக்கூடாது. வேலைக்காரன் நடுங்கி போய் நமஸ்காரம் செய்து கன்னத்தில் போட்டுக்கொண்டான். துடப்பக்கட்டைக்காக பரிந்து வாதாடிய ஒரே வக்கீல் நமது மகா பெரியவாள் என்று துணிந்து சொல்லலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.